கூட்டிட்டு வருவான்னு அவனை அனுப்பி வச்ச. அவன் கூட்டிட்டு வருவான்னு எனக்கு நம்பிக்கை இல்ல.
எனக்கும் நம்பிக்கை இல்ல.
ஆய மூடு, அவன் கண்டிப்பா கூட்டிட்டு வருவான்.
தம்பி
அதான் கூட்டிட்டு வந்துட்டானே. ஆரத்தி எடு. டேய் மாலைய குடுறா. தம்பி வாடா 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 வாடா.
என்ன மாலை ஆர்த்திலாம் இவ்ளோ பலமா இருக்கு? உயிரோட வந்துருவான்னு அவ்வளவு கான்ஃபிடென்ட்டா?
இது என்ன பெரிய விஷயம், வந்ததுனால கழுத்துல போடுறானுங்க, இல்லனா போட்டோல போட்டிருப்பானுங்க.
சரி வா.
Welcome. டேய் என்னடா இது, காயமெல்லாம் பட்டிருக்கு?
எல்லா பிரச்சனைக்கும் அவன் தான் காரணம்.
நான் இல்லன்னா உயிரோடவே வந்திருக்க மாட்டேன்.
அவர்கிட்ட முறைச்சுக்காதண்ணா.
டேய் வாய மூடுறா. எவ்வளவு நாளாச்சுடா, எப்படிடா இருக்க?
மாமா எங்க கல்யாணம் Okay carry on carry on.
பேசிக்கிட்டு இருக்கேன்ல. எப்படிடா ஆச்சு இந்த காயமெல்லாம்? பதில் சொல்றா.
சாரி, எப்ப எங்க கல்யாணம்?
பேசிக்கிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாத.
ரொம்ப டயர்டா இருப்ப, மேல மேடம் வெயிட் பண்றாங்க, அவங்க கூட போய் ரெஸ்ட். நான் போனா.
டேய் முட்டை தோசை, நீ ரொம்ப நல்லவன்.
என்னடா சூப்பரா சொன்னா?
சொட்ட தலை ஐடியாவை குடுக்கற.
மாம்ஸ், நீங்க அவசரப்பட்டா உங்க பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும்.
என்ன?
அதே நான் அவசரப்பட்டா உங்க பொண்ணுக்கு பிரசவம் நடக்கும். Mahalakshmi, where are you? I am coming.
அவன இங்கே வெட்டி போடு.
இப்படி அவசரப்பட்டதுனால தான் இவ்வளவு நாளா நாய் மாதிரி ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருந்தேன். நம்ம இருபத்தஞ்சு வருஷ பகைவனை பலி வாங்கறதுக்காக நமக்கு கிடைச்ச ஆயுதண்டா அவன். எப்போ எங்க எப்படி யூஸ் பண்றேன்னு பொறுத்திருந்து பாரு.
எத்தனை பேர் வந்தாங்க?
ஒரு தந்தா.
ஒருத்தனா?
மாம்ஸ்.
என்ன மாப்ள?
ஃபாரின்ல இருந்து கல்யாணத்துக்கு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்க, அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் சூப்பரா இருக்கணும்.
செஞ்சிடுறேன்.
சின்ன மாம்ஸ், கொஞ்சம் தாடி எல்லாம் ஷேவ் பண்ணிட்டு பார்க்க மனுஷ மாதிரி இருங்க ப்ளீஸ்.
கொஞ்சம் இருடா.
ஐயா ஐயா, கல்யாண சம்பவம் வாங்கிட்டு வர்றப்ப வெள்ளச்சாமி ஆளுங்க வந்து அடிச்சு போட்டானுங்க ஐயா. இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு பாக்குறோம்னு மிரட்டிட்டு போயிட்டானுங்க ஐயா.
சொல்லிட்டானா?
ஆமாங்க.
நினைச்ச மாதிரி நடந்துச்சா? டேய் எல்லாத்தையும் நிறுத்துக்கடா, மொத்தத்தையும் நிறுத்துக்கடா, நிறுத்துக்கடா. டேய் நான் அப்போதுல இருந்து சொல்லிட்டு தான் இருந்தேன், அந்த வெள்ளச்சாமி நம்ம வீட்டுல சுபகாரியம் நடக்க விட மாட்டான். யோ ஐயரே, இனிமே இதெல்லாம் எதுக்கியா? அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. மாப்பிள, என் பொண்ணை எங்காவது கூட்டிட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கு.
ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறதா? எவன் தடையா வந்தாலும் மகாலட்சுமி கழுத்துல நான் தாலி கட்டுவேன்.
நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கையா. அந்த வெள்ளச்சாமியை பத்தி உனக்கு தெரியாதியா? எங்க போற?
கூப்பிட போறேன். யார் இந்த கல்யாணத்துக்கு பிரச்சனை நினைச்சு நீங்க பயப்படுறீங்களோ அவர் தலைமையிலேயே இந்த கல்யாணத்தை நடத்தி காட்டுறேன். நீங்க மத்த ஏற்பாடெல்லாம் கவனிங்க.
அதுக்கு இல்ல மாப்ள, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. அந்த வெள்ளச்சாமி ரொம்ப மோசமானவன், போகாத. போயிட்டானே.
போகட்டும். பிரமாதம் பிரமாதமா ஆக்ட் பண்ணடா.
ஏன்பா வக்கீல, இது உன்னோட ஐடியாவா?
நான் கிரிமினல் லாயர் தான், ஆனா இவனுங்கள மாதிரி கிரிமினல் கிடையாது.
அப்பன் கையால புள்ள செத்துட்டான்னா அதுக்கப்புறம் அந்த வெள்ளச்சாமி உயிரோட இருந்தாலும் பணம் தான். அப்படி நடக்காம புள்ள கையால அப்பன் செத்துட்டான்னா புள்ளைய நாம போட்டுருவோம். அது
ஏன் வக்கீலே, அவங்க ரெண்டு பேரும் பழிச்சிட்டா?
ம், இவனுக்கு ரெண்டு பேரும் சாவானுங்க.
சாமி, இன்னைக்கு என் பையனோட பிறந்த நாள்.
சொல்லுங்க ஐயா.
அவன் தீர்க்காயசா எந்த கஷ்டம் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்னு யாகம் பண்ணுங்க.
ஆ, உங்க புள்ள பேரு?
சந்துரு.
ஐயா, அந்த பசுபதி தம்பியை தூக்கிட்டு போனவன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க.
கேட்டை தாண்டி அவன் நம்ம வீட்டு படியை மிதிக்கிறதுக்கு முன்னாடி அவன் உடம்புல இருந்து உயிர் போயிருக்கணும்.
வெட்டி வீசுங்கடா அவன.
ஏய், பிரச்சனை வேண்டாம். நான் உங்க கூட சண்டை போடுறதுக்காக வரல. தகராறு பண்ணாதீங்க. உங்களை தான் முன்னாடி வராதீங்க. நான் சொல்றதை கேளுங்க.
இந்த யாகம் பண்றதால உங்க புள்ளைக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும்னு சாஸ்திரத்துல சொல்லியிருக்கா.
எங்கடா அவன்? தொட்டுட்டான்டா. நிஜமாவே சிங்க குட்டி தான்டா. ஆ டேய் சூரி நில்றா. அவன் ஆம்பளடா. எனக்கு அவனை பார்க்கணும் போல இருக்குடா. திருப்படா அவனை.
என்னாச்சுங்க?
தண்ணி எடுத்துட்டு வாங்கடா. அவன் மேல ஊத்துறா. மூச்சு இருக்கா இல்லையான்னு பாருங்கடா.
உயிர் இருக்குயா? ஐயா,
என்ன பாடுறா, என்ன பாடுறா.
ஐயா, யாருங்க அவன்?
ஐயோ, இதெல்லாம் பெத்த புள்ளடா, இவன் என் புள்ளடா. யார் உடம்புல இருந்து ஒரு சொட்டு ரத்தம் கூட வரக்கூடாதுன்னு நினைச்சனோ அவன் உடம்பெல்லாம் ரத்தத்தால நனைஞ்சு போச்சேடா. வண்டி எடுக்கடா.
நீங்க எதுக்கும் பயப்பட வேண்டாம் சார். உள்ள ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. உங்க பையன் நல்லபடியாவே பொழைச்சுப்பாரு.
என் வாழ்க்கையில இது வரைக்கும் யாருகிட்ட எதுக்காகவும் கையேந்திரதில்ல. முதல் தடவையா உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
என் புள்ளைய காப்பாத்துங்க. அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் உசுரோட இருக்க மாட்டேன்.
ஹலோ.